தமனிகளில் அடைப்பு ஏற்படுவது மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற மோசமான மற்றும் ஆபத்தான ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கலாம். எனவே இந்த அடைப்புகளை தடுக்க கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். பழமையான இந்திய மருத்துவ நடைமுறையான ஆயுர்வேதம் உடலில் அதிகமாக இருக்கும் கொலஸ்ட்ராலை வெளியேற்றவும் இதய தமனிகள் தடைபடாமல் இயங்கவும் உதவக்கூடிய சில இயற்கை சிகிச்சை முறைகளை முன்வைக்கிறது. இந்த வீடியோவில் இதய தமனி ஆரோக்கியத்தை நிர்வகிப்பதில் ஆரோக்கியமான செயல்படும் ஆயுர்வேத பானங்கள் என்னென்ன என்பதை பற்றி சொல்கிறேன். முடிந்தளவுக்கு இதனை நீங்கள் பின்பற்றுங்கள். நம்பர் 1, வெறும் வயிற்றில் எலுமிச்சை நீர். உங்களுடைய தமனிகளை சுத்தமாக வைத்திருக்க ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான எலுமிச்சை நீருடன் உங்களுடைய நாளை தொடங்குங்கள். எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் கொழுப்பை குறைத்து உடலில் உள்ள நஞ்சுகளை வெளியேற்றுகிறது. இது ஒரு சிறந்த வளர்ச்சிதை மாற்ற ஊக்கியாகும் மற்றும் இது உங்களுடைய இதயத்திற்கும் ஒரு நண்பனாக செயல்படுகிறது. இரண்டாவது, தினமும் காலையில் இஞ்சி டீ. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்றதுதான் இந்த இஞ்சி. ஆயுர்வேத சிகிச்சையில் அதிகம் பரிந்துரைக்கப்படுகிறது. இஞ்சி தேநீர் தமனிகளில் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. அதே நேரத்தில் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துகிறது மற்றும் கொழுப்பின் அளவையும் குறைக்கிறது. இதனை தொடர்ந்து உட்கொள்வது தமனி அடைப்புகளை அகற்றுவதில் முக்கியமாக பங்கும் வகிக்கும். மூன்றாவது, இரவில் மஞ்சள் பால். மஞ்சளானது சக்தி வாய்ந்த ஆக்சினேட்டர்களை கொண்டுள்ளது. தங்கப்பால் என்று அழைக்கப்படும் இந்த ஆயுர்வேத பானம் தமனிகளை விடுவிக்க உதவுகிறது. அதிலுள்ள குர்குமின் என்ற சேர்மம் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் கொலஸ்ட்ராலை நீக்கும் வேலையை செய்கிறது. இது உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறது. நான்காவது, இலவங்கப்பட்டை ஊற வைத்த நீர். இலவங்கப்பட்டை சுவைக்கு மட்டுமல்ல, இதய ஆரோக்கியத்திற்கும் மேம்படுத்துகிறது. இலவங்கப்பட்டை நீர் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, கொழுப்பின் அளவையும் கட்டுக்குள் வைக்கிறது மற்றும் இதய உறைதலை இரத்த உறைதலை தடுக்கிறது. இதன் ஆக்சினேற்ற கலவை இதயத்தை பாதுகாக்கின்ற மற்றும் இதய ஆரோக்கியத்தையும் எளிதாக்குகிறது. ஐந்தாவது, வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாறு. நெல்லிக்காய் விட்டமின் சி மற்றும் சக்தி வாய்ந்த ஆக்சினேட்டர்களால் நிரம்பியுள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த தமனி சுத்தப்படுத்தி மற்றும் கொழுப்பையும் குறைக்கிறது. நெல்லிக்காய் சாற்றை சரியான நேரத்தில் உட்கொள்வது இதய தசைகளை மேம்படுத்தி இரத்த ஓட்டத்தையும் எளிதாக்கும். ஆறாவது, பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட்டில் நைட்ரேட்டுகள் நிரம்பியுள்ளன. இவை இரத்த நாளங்களை ஒளிரச் செய்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. பீட்ரூட் சாறு ஒரு இயற்கையான இரத்த நாள தளர்த்தியாகும். இது தமனிகளை சுத்தம் செய்வதிலும் இதய நோய் அபாயங்களை குறைப்பதிலும் பல அதிசயங்களை செய்கிறது. ஏழாவது, வெறும் வயிற்றில் வெந்தய நீர். வெந்தய விதைகள் இயற்கையான கொலஸ்ட்ரால் குறைப்பானாகும். வெந்தய விதை இரவில் ஊற வைத்து தண்ணீரை உட்கொள்வது கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்க உதவுகிறது மற்றும் தமனி அடைப்புகளையும் நீக்குகிறது. இது இதய நலனுக்கான அடிப்படை மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆயுர்வேத பானமாகும். எட்டாவது, கொத்தமல்லி விதைகளை ஊற வைத்த தண்ணீர். கொத்தமல்லி விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளது. கொதிக்கும் போது தமனிகளுக்கு நல்ல சுத்திகரிப்பு உட்செலுத்துதல் ஊக்குவிக்கிறது, கொழுப்பை கட்டுப்படுத்துகிறது மற்றும் பிளாக் திராட்சையை தடுக்கிறது. இது இதய ஆரோக்கியத்திற்கான மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த தீர்வாகும்.